ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து விஎஸ் பிளாக்கில் பேசிக்கிலேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து லேப்ட் ஷீப். மிகவும் ஒரு இலகுவான மெத்தடில் இந்த தையல் நாங்கள் எங்கெங்கெல்லாம் பாவிக்க போகிறோம், எவைய வீட்டுக்கெல்லாம் பாவிக்க போகிறோம்னு சொல்லி இன்றைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் போகலாம். அதுக்கு முதல் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு இப்போ புதிதாக வாரீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வெறும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் அவர்களும் டெய்லரிங்கை படிக்கட்டும், அவர்களும் நல்லபடியாக படித்து நல்ல ஒரு நிலைக்கு வர அவர்களும் அவர்களுக்கு எங்களாலான ஒரு சிறு உதவியாக நாங்கள் இதை இணைச்சு கொள்ளலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் வீடியோக்கள் போகலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த லேப்ட் சீம் எப்படி நாங்கள் தைக்க போகிறோம்னு பார்ப்போம். அதாவது நான் இதில் இப்போ எடுத்துக்கொள்ள போகிறது அதாவது லைனிங் கிளாத்து. இதில் வந்து ரெண்டு பீஸ் எங்களுக்கு தேவைப்படுது. அதே நேரம் வந்து தைக்கிறதுக்கு பத்தாம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து அதாவது கருப்பு நூலும் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த நூல் இருக்கோ நீங்கள் அதை எடுங்கள். இதில் அடிப்பகுதியில் நான் சின்னதாக ஒரு நாட் போட்டிருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி தைக்கலாம்னு சொல்லி இந்த லேப்ட் ஷீம். இதில் பாருங்கோ, அதாவது இந்த லைனிங் கிளாத்தை நாங்கள் இப்படி வச்சுட்டு அதாவது சீம் எப்படி நாங்கள் தைச்சோமோ அதே மாதிரி தான் தைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த லேப்ட் சீம் நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது நார்மலாக நீங்கள் நான் முதல் வீடியோவில் உங்களுக்கு சீம் தைக்கிறது சொல்லி காட்டி தந்திருக்கிறேன். அதாவது எப்படி தைக்கிறேன்னு சொல்லி, அதாவது சீம் தைக்கிறது நாங்கள் அரை இஞ்சி எடுத்து நான் இதில் நேர்கோடு கீறேன். நேர்கோடு கீறிட்டு இதில் வர இந்த அரை இஞ்சி நாங்கள் தையலுக்கு விடுற அரை இஞ்சி தான் இந்த சீமன்னு சொல்லுவோம். அதாவது இந்த தையலுக்கு இதில் தையல் விட போது இதுக்கு வெளியில் இருக்கிற இந்த அரை இஞ்சி பகுதி தான் சீமன்னு சொல்லுவோம். இதை தைச்சிட்டு தான் நாங்கள் லேப்டு சீம் தைக்க போகிறோம். பாருங்கள், இதை முதல் நாங்கள் குயிக்காக தைக்கலாம். இதில் நீங்கள் மிஷின் இல்லாத ஆக்கள் பேக் ஸ்டிச் தையுங்கள். அதே நேரம் வந்து உங்கள்கிட்ட மிஷின் இருந்தால் நீங்கள் மிஷினில் தைக்கலாம். முதல் நீங்கள் தைக்கக்கு முதல் அதாவது முதல் இந்த முதல் என்ட்ரியில் வந்து நீங்கள் ஒரு நாட் போடுங்கள். அதாவது நாங்கள் நார்மலாக மிஷினில் நாங்கள் நோட் போடுவோம். அதே மாதிரி இதுலையும் நீங்கள் நோட் போடுங்கள். பின்னுக்கு முன்னுக்கும் எடுத்து தான் நாங்கள் மிஷினில் நோட் போடுவோம். இதில் வந்து நீங்கள் அதாவது நூலில் நாங்கள் நோட் போட்டிருந்தாலும் நாங்கள் இதுலையும் ஒரு நோட் போட்டுட்டு ஒரு கட்டு போட்டுட்டு தான் நாங்கள் போய் நீங்களை தைக்க தொடங்க வேணும்.
இப்போ பாருங்கள், கட்டு போட்டாச்சு, அதாவது நோட் போட்டாச்சு. இனி நாங்கள் வந்து அதாவது பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். பேக் ஸ்டிச் உங்களுக்கு தைக்கிறது முதலே நான் எல்லாம் சொல்லி தந்திருக்கிறேன். அப்போ நான் குயிக்காக நான் தைக்க போகிறேன். அதாவது சின்ன சின்னனாக பேக் ஸ்டிச்சை தையுங்கள். இந்த தையலை நீங்கள் பார்ப்பீங்கன்னா நார்மலாக நாங்கள் உடுப்புகள் எல்லாத்துக்குமே நாங்கள் இந்த நாங்கள் நார்மலாக எல்லா உடுப்புகளுக்குமே தைப்போம். அதே நேரம் வந்து இந்த லேப்ட் சீம் வந்து அந்த படிமான தையலன்னு இதை சொல்லுவார்கள். இந்த லேப்ட் சீமை ஏனெண்டா அந்த நாங்கள் இப்போ தைச்சு போட்டு திருப்பி ரெண்டும் போது அந்த கொஞ்சம் கிளம்பின மாதிரி இல்லாமல் படிமானத்தில் இருக்கிறதுக்கு படிமான தையலன்னு சொல்லுவார்கள். இதை லேப்ட் சீமன்னு சொல்லுவார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் சொல்லுவார்கள். பாருங்கள் பார்க்கலாம் நாங்கள் எப்படி தைப்போம். முதல் வந்து இந்த அதாவது இந்த சீம் லைன்ஸை நாங்கள் தைச்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு பார்க்கலாம். அதாவது நாங்கள் இந்த பிளேன் சீமை நாங்கள் முதல் தைச்சு முடிப்போம். தைச்சு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு லேப்ட் சீமை நாங்கள் தைக்கணும். தையல் மிஷின் இருக்கிறாக்கள் தையல் மிஷினில் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து தையல் மிஷின் இல்லாத ஆக்கள் நீங்கள் கையால் தையுங்கள். ஏன்டா நாங்கள் மிஷின் மிஷின் இருந்தால் தான் தைக்கலாம்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்காமல் நாங்கள் பேசிக்கில் இப்போ நாங்கள் பழகிறபடியாக நாங்கள் இப்படி தைச்சு கொண்டு போகலாம். அதாவது தையல் கிளாஸுகளை குயிக்காக நிறையா பார்க்க வேணும், நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ அதனால் நாங்கள் குயிக்காக நாங்கள் போய் கொண்டு இருக்க வேணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேகமாக நாங்கள் தைச்சு கொண்டு போகிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ எங்களோட டெய்லரிங் கிளாஸும் வேகமாக போய் கொண்டு இருக்கு. நீங்களும் தைச்சு பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறது மட்டும் இல்லாமல் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தைச்சிட்டு நீங்கள் அதான் எனக்கு வந்து நான் WhatsApp நம்பர் ஒன்று நான் உங்களுக்கு தருவேன். அந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் எனக்கு அனுப்பி விடுங்க. நீங்கள் தைக்கிறது சரியோ புள்ளியோ ஒன்று நான் பார்க்குறதுக்கு. அதனால் நான் WhatsApp நம்பரும் ஒன்று நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் அந்த WhatsApp நம்பருக்கு அனுப்பலாம். அதே நேரம் வந்து டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். அதில் நீங்கள் மெசேஜாக போடுங்க, நான் பார்த்து நான் சொல்லுவேன். அதே நேரம் வந்து அதாவது கால் பண்ண இயலாது, நீங்கள் எனக்கு கால் பண்ணாமல் நீங்கள் மெசேஜில் நீங்கள் போடலாம், ரெக்கார்டிங்கில் நீங்கள் போடலாம். ஏன்னா நானும் வேலையோடு இருக்கிறதால கால் பண்ணால் என்னால் நடுக்கிறதுக்கு கதைக்க இல்லாத. அப்போ அதனால் நீங்கள் மெசேஜில் போட்டிங்களா, அதாவது ரெக்கார்டிங்கில் போடுங்கள். நான் ரெக்கார்டிங்கை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதுக்குரிய ஆன்சர் பண்ணுவேன். நீடில் கொண்டு போய் இதில் நோட் போட வேணும். சின்னதாக ஒரு நோட் போடுங்கள். இதே இது நீங்கள் மிஷின்லேண்டா அது உங்களுக்கு காட்டித்தரலாம். மிஷினில் நான் தைக்க உங்களுக்கு மிஷினில் காட்டித்தரலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதை தைச்சாச்சுது. அதாவது பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சாச்சுது. அதாவது தைச்சிட்டு நாங்கள் இனி வந்து இப்படி எடுத்துட்டு, அதாவது இந்த தைச்ச இந்த சீம் பகுதியை நாங்கள் உங்களோட வலது சைட்டுக்கோ இடது சைட்டுக்கோ நீங்கள் இப்படி திருப்பிட்டு, அதாவது ஒரே நேருக்கு திருப்பிட்டு இப்படி நீங்கள் அழுத்தி விட வேணும். அழுத்தி போட்டு நாங்கள் அதுக்கு மேலே நாங்கள் தைக்கிறது. அதாவது எங்கள்கிட்ட இந்த தையல் நாங்கள் இந்த தைச்சதுக்கு இந்த இடத்துல நாங்கள் தைக்க வேணும். அதாவது இந்த நேருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். அதாவது லேப்ட் சீமன்னு சொல்லுவோம். அதை வந்து இது வந்து படிமான தையல்னு சொல்லுவார்கள். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் தைப்போம். இதில் வந்து பேக் ஸ்டிச் தான் நான் போட போகிறேன். நீங்கள் பேக் ஸ்டிச்சு போ நார்மலாக நாங்கள் மிஷினில் எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான் நாங்கள் இதில் தைக்க போகிறோம். இதில் வந்து இந்த நேருக்கு பேக் ஸ்டிச் வரும். இது வந்து எங்களுக்கு நல்ல தையல் வந்து இறுக்கமாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதாவது இந்த கூட படிமான தையல் தான் சொல்லுவார்கள் எல்லாரும். இது வந்து அதாவது எங்கன்னா ஷோல்டர் தான் சாரி ப்ளவுஸ் என்னென்ன ஃப்ராக் அண்ணான இது ரெண்டு ஷோல்டர் இருக்குது நாங்கள் இது தைப்போம். அதே நேரம் வந்து நாங்கள் எங்களோட கழுத்து நெக், அதே நேரம் வந்து நாங்கள் சாரி ப்ளவுஸ் நெக் என்னென்ன அதாவது நெக் வகைகள் எல்லாம் நாங்கள் இதே மெத்தடெல்லாம் நாங்கள் தைப்போம். அதாவது இந்த லேப் டு லேப் டு சீமன்னு சொல்லி இந்த இதெல்லாம் தைப்போம், இந்த டெக்னிக்கெல்லாம் தைப்போம். அதே நேரம் வந்து இதை படிமான தையல்னு சொல்லுவார்கள். நான் இதை சொல்கிறத வந்து நீங்கள் நோட்ஸாக குறித்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நாங்கள் மறந்து போடுவோம். அதனால் நீங்கள் அதை மார்க் பண்ணி மார்க் பண்ணி போட்டு நீங்கள் எழுதி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நானும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் நம்ம இந்த சொல்லிக்க உங்களுக்கு அது மறந்து போயும் நீங்கள் இருப்பீங்க. அதனால் நான் சொல்லும்போது உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும். அப்போ அதனால் நீங்கள் அதாவது மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். இனி நாங்கள் வந்து மேலுக்கு நாங்கள் இதில் தைச்சு கொண்டு வருவோம்னு பாருங்கள், பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு நாட் போட்டுட்டு தைப்பேன். இதில் வந்து நாங்கள் தைக்கலாம். அதாவது இந்த முன்னுக்கு இருந்து முன்னுக்கு ஒரு கட்டை போட்டுட்டு அதில் தான் நாங்கள் தைக்க வேணும். இதில் கட்டை போட்டுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் தைக்க. அதாவது இதில் வந்து பேக் ஸ்டிச் தான் நாங்கள் போட போகிறோம். அதாவது பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. பேக் ஸ்டிச் இந்த நடுவுக்கு இந்த இந்த நாங்கள் முதல் தைச்ச அந்த தையல் நேருக்கு நாங்கள் வந்து கொண்டு இருக்க வேணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம் ஃபுல்லாக.
இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லேப்ட் சீம் நாங்கள் தைச்சு முடியுது. தைச்சு முடியக்கு இதில் கடைசியாக நாங்கள் நோட் போட வேணும். இது நான் வந்து ஒற்றை நூல் தான் இதில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் டட்டை நூலும் எடுக்கலாம், நான் இதில் ஒற்றை நூல் தான் எடுத்துருக்கிறேன். அதாவது இதில் குத் அதாவது இதில் நாங்கள் நீடில் குத்தி நாங்கள் பின்னுக்காக கொண்டு போய் நாங்கள் இங்கே நோட் போட வேணும். நோட் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சாச்சது அதாவது லேப்ட் சீம், அதே நேரம் வந்து படிமான தையல்னு சொல்லுவார்கள். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இது வந்து அதாவது பாருங்கள், இப்படித்தான் இருக்க போகுது. பின்பக்கம் இப்படித்தான் இருக்க போகுது, முன்பக்கம் இப்படித்தான் இருக்க போகுது. அதாவது நாங்கள் அந்த தைச்சதுக்கு மேலால இது வரும், கொஞ்சம் கொடுத்து அங்காலஞ்சால போகாமல் இந்த தைச்சதுக்கு மேலே வரும். அதாவது நாங்கள் அந்த சீம் தைச்சதுக்கு, அதாவது நாங்கள் அந்த பிளேன் சீம் நாங்கள் தைச்சதுக்கு மேலே தான் இது வரப்போகுது. பாருங்க, இப்படித்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து படிமான தையல்னு சொல்லுவார்கள். இதை நாங்கள் வந்து என்னென்னத்துக்கு பாய்ப்போம்னு சொல்லி நான் அதுவும் சொல்லியிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து எங்கள்ட டெய்லரிங் நோட் நோட் காப்பியில் நாங்கள் வந்து இதை அப்படியே ஃபிட் பண்ணி வைப்போம். நாங்கள் வந்து இதில் எழுதி இதில் எழுதி போட்டு நீங்கள் இதில் ஃபிட் பண்ணி வையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இதில் வந்து லேப்டாப் சீம்னு சொல்லி எழுதி போட்டு நாங்கள் இதில் ஃபிட் பண்ணி விடுவோம். கீழே நோட்ஸாக எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எவை எவற்றுக்கு இதை பாய்ப்போம்னு சொல்லி இது நாங்கள் வந்து நார்மலாக நாங்கள் அதாவது ஷோல்டர் தைக்க நாங்கள் இந்த லேப்டாப் சீம் நாங்கள் பாவிப்போம். அதே நேரம் வந்து எங்கள்ட ப்ளவுஸுகள், அதே நேரம் ப்ளவுஸுகள் அந்த நெக்கு வகையில் நாங்கள் தைக்கையும் இந்த லேப்டாப் சீம் பாவிப்போம். அதே நேரம் வந்து ஸ்லீவின் அதாவது ஸ்லீவின் போர்டர் தைக்க நாங்கள் அதாவது லைனிங்கை உள்பக்கமாக திருப்பி போட்டு தைக்க இந்த லேப்டாப் சீம் பாவிப்போம். நான் தைக்க அதாவது நாங்கள் இனி தையல் நாங்கள் நல்லா தெரிஞ்ச பிறகு நாங்கள் தைச்சு கொண்டு போய்க்க நான் உங்களுக்கு எல்லாமே அதாவது மிஷினில் தைக்க நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அப்போக்க நான் சொல்லிக்க நீங்கள் குழம்பக்கூடாது. லேப்டாப் சீம் நாங்கள் இப்போ போட தைக்க போகிறோம்னு சொல்லிக்க நீங்கள் லேப்டாப் சீம் என்னன்னு சொல்லி தெரியாமல் நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதனால தான் நான் முதலே இந்த சீம் வகையிலே சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். நோட் பண்ணி வையுங்கள். நாங்கள் என்னென்னத்துக்கு பாவிப்போம்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் நோட்ஸாக எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஒவ்வொரு ஒரு தையலும் தெரியக்க நான் கீழே உங்களுக்கு நோட்ஸை எழுதுங்கன்னு சொல்லித்தான் நான் சொல்லுறேன். நீங்கள் எழுதி போட்டு நீங்கள் அதுக்கு பிறகு தானுங்க, அதாவது ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. பேசிக்கில் இருந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிளாஸாக போகும்போது மிகவும் நீட்டாக தெரிஞ்சு கொண்டு போக வேணும். அதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பேசிக்கிறது ஒரு ஒரு பகுதியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது நீங்கள் அதாவது நீங்கள் நேராக போய் நீங்கள் எப்படி ஒரு டெய்லரிங் கிளாஸ் நீங்கள் படிப்பீங்களோ அதையும் விட மிகவும் தரமாக நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்து படித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டெய்லரிங் கிளாஸ்ன்னு சொல்லி வெளியில் போய் நீங்கள் அலையவும் தேவையில்லை, உங்களோட பணத்தை நீங்கள் செலவழிக்கவும் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து அடுத்த கிளாஸுக்கு போகலாம். நாங்கள் இனி வந்து இதை ஃபிட் பண்ணி வைப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து அடுத்த கிளாஸில் சந்திப்போம். என்னுடைய இந்த விஎஸ் பிளாக்குக்கு இப்போ புதிதாக வரீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கும் ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும், அவர்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். அதாவது டெய்லரிங் படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவர்களுக்கு இப்போ படிக்க போய், அதாவது வெளியில போய் படிக்க வசதி இல்லாதாக்கள் உண்மையில் மிகவும் ஒரு சிரமத்துக்கு மத்தியிலான் இருப்பார்கள். எங்களுக்கு படிக்க ஒரு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது இல்லையேன்னு சொல்லி கவலைப்படுறவர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உண்மையில் அவர்களுக்கு எங்களாலான ஒரு சிறு உதவியாக இருக்கும். உங்க உண்மையில் அது உங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்யும் போது அதை விட ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுவும் எங்களால் பணம் கொடுத்து உதவி செய்ய முடியாட்டிக்கும் எங்களால் இவ்வாறான உதவிகளை நாங்கள் செய்தோம்னா உண்மையில் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவர்களும் படித்து அவர்களும் நல்ல ஒரு நிலைக்கு வருவார்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.